கர்த்தரும் அருமை இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். 257வது வேத வினாவிடை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் படிக்கப் போகிற வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு உயிரோடு எழுப்பப்பட்டவர்கள். உயிரோடு எழுப்பப்பட்டவர்கள் என்ற தலைப்பின் கீழாக வேதாகமத்திலே மரித்து உயிரோடு எழுந்த நபர்களை குறித்து நாம் படிக்கப் போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ளே போகலாமா? இந்த நாளின் முதலாவது கேள்வி. புழு புழுத்தும் போகவில்லை, ஆனால் பூவை போல மலர்ந்த கதை. புழு புழுத்தும் போகவில்லை, ஆனால் பூவை போல் மலர்ந்த கதை. இது யாருடைய சரித்திரத்திலும் பார்க்கலாம். மரித்து உயிரோடு எழுப்பப்பட்ட நபர். புழு புழுத்து போகவில்லை, ஆனால் பூவை போல் பூத்த கதை. புழு புழுத்து போகவில்லை, ஆனால் பூவை போல பூத்த கதை. ரொம்ப எளிதான கேள்விதான். மரித்து உயிரோடு எழுப்பப்பட்டவர்கள். ஓகே, விடை என்பது லாசரு. லாசரு 4 நாள் ஆயிற்று, ஆனாலும் அந்த சரீரம் புழு புழுத்து போகவில்லை, நாற்றம் எடுக்கவில்லை. ஆண்டவர் அந்த சரீரத்தை உயிரோடு எழுப்பினதை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? லாசருடைய உயிர்த்தெழுதல். ஓகே, ரெண்டாவது கேள்விக்கு நம்ம சொல்லுவோம். சளியும் பிடிக்கவில்லை, ஜலதோஷமும் பிடிக்கவில்லை, அதுதான் அடையாளம். சளியும் பிடிக்கவில்லை, ஜலதோஷமும் பிடிக்கவில்லை, ஆனால் இதற்கு அதுதான் அடையாளம். சளியும் பிடிக்கவில்லை, ஜலதோஷமும் பிடிக்கவில்லை, அதற்கு இதுதான் அடையாளம். கண்டுபிடிங்க பார்க்கலாம். சளியும் பிடிக்கவில்லை, ஜலதோஷம் பிடிக்கவில்லை, ஆனால் அதற்கு இதுதான் அடையாளம். கண்டுபிடிங்க பார்க்கலாம். யாருடைய உயிர்த்தெழுதல் இது? ரொம்ப எளிதான கேள்வி. சளியும் பிடிக்கவில்லை, ஜலதோஷம் பிடிக்கவில்லை, ஆனால் அதற்கு இதுதான் அடையாளம். ஓகே, எலிசா உயிரோடு எழுப்பின குழந்தை. எலிசா உயிரோடு எழுப்பின குழந்தை. அந்த குழந்தை 7 முறை தும்மி உயிரோடு எழுந்ததாக நாம் வேதாகமத்திலே வாசிக்கிறோம். மூன்றாவது கேள்வி செல்வோம். இரு பெயர் கொண்ட நபர் தாக்கம் ஆதாரத்தோடு. இரு பெயர் கொண்ட நபர் தாக்கம் என்ன? ஆதாரத்தோடு. புதிய ஏற்பாட்டில் இரு பெயர் கொண்ட நபர் தாக்கம் என்ன? ஆதாரத்தோடு. வேதாகமத்தில் இவங்களுக்கு இரு பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது. இரு பெயர் கொண்ட நபர் தாக்கம் என்ன? ஆதாரத்தோடு. இவங்க ஏற்படுத்திய தாக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆதாரத்தோடு நிரூபிக்கப்பட்டது. அதைத்தான் நான் இப்படி சொல்கிறேன். இரு பெயர் கொண்ட நபர் தாக்கம் என்ன? ஆதாரத்தோடு.
மரித்து உயிரோடு எழுப்பப்பட்டவர்கள் யார்? ஓகே, விடை என்பது தொற்காள் என்ற தபீத்தாள். உயிரோடு எழுப்பப்பட்ட அனுபவத்தை நம்ம புதிய ஏற்பாட்டில் படிக்கலாம், அப்போஸ்தலர் புத்தகத்தில். சரிங்களா? இவங்க இறந்த பொழுது அவங்க தைத்து கொடுத்த அந்த ட்ரெஸ் எல்லாம் கொண்டு வந்து அங்கே வந்து அழுது கொண்டிருந்த நபர்களை நம்ம வேதாகமத்தில் பார்க்கலாம். அதுதான் தாக்கம். ஓகே, நான்காவது கேள்வி. எவருக்கும் கொடுக்கப்படவில்லை இப்படி ஒரு பிரியாவிடை. எவருக்கும் கொடுக்கப்படவில்லை இப்படி ஒரு பிரியாவிடை. பிரியாவிடை அப்படின்னு சொன்னால் இது வந்து ரிட்டையர்ட் ஆகும்போது கொடுக்குற பிரியாவிடை கிடையாது. சரிங்களா? எவருக்கும் கொடுக்கப்படவில்லை இப்படி ஒரு பிரியாவிடை. யாருக்கு கொடுக்கப்பட்ட பிரியாவிடை? பழைய ஏற்பாட்டில் நான் எடுத்துக்கொண்ட கேள்வியெல்லாம் ரொம்ப சுலபமான கேள்விகள். எவருக்கும் கொடுக்கப்படவில்லை இப்படி ஒரு பிரியாவிடை. ஓகே, இந்த கேள்விக்கான விடை என்பது மோசே. மோசே மலையில் மரணம் அடைகிறாரு.
கர்த்தர் அவனை அடக்கம் பண்ணினார் என்று வேதாகமத்தில் வாசிக்கிறோம்.
அவர் உயிரோடு எழுப்பப்பட்டு பரலோகத்துக்கு சென்றதாக நாம் பார்க்கலாம். ஓகே, ஐந்தாவது கேள்விக்கு செல்வோம். இவருக்கே வந்த சோகம் மறுமொழியில் நடந்த அற்புதம். இவருக்கே வந்த சோகம் மறுமொழியில் நடந்த அற்புதம். இவருக்கே வந்த சோகம்னா இப்படிப்பட்ட ஒரு மனிதனுக்கா இந்த நிலைமை வரணும் அப்படிங்கிறது போல, மறுமொழியில் நடந்த அற்புதம் அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு முக்கியமான காரியம் இருக்குது. யாருடைய உயிர்த்தெழுதல் இது கண்டுபிடிங்க பார்க்கலாம். இவருக்கே வந்த சோகம் மறுமொழியில் நடந்த அற்புதம். புதிய ஏற்பாட்டில் இவருக்கே என்று சொன்னால் ஒரு முக்கியமான நபர். ஓகே, விடை என்பது ஜெப ஆலய தலைவனாகிய யவீருவினுடைய மகளுக்கு நடந்த அற்புதம். 12 வயது நிரம்பிய அந்த மகள் மரித்து போனால் ஆண்டவர் வந்து தலித்தாகுமி என்று சொன்னார். தலித்தாகுமி என்பதற்கு சிறுபெண்ணே எழுந்திரு என்று அர்த்தமாம் என்று நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். இவருக்கே வந்த சோகம் மறுமொழியில் நடந்த அற்புதம். அதாவது ஒரு ஜெபாலய தலைவனுக்கே வந்த சோகம், அது மறுமொழியில் நடந்த அற்புதம். ஆண்டவர் தலித்தாகுமி என்று சொல்லி உயிரோடு எழுப்பினார். ஓகே, ஆறாவது கேள்வி செல்வோம். உபசரித்த வீட்டில் உயிரடைந்த சம்பவம். உபசரித்த வீட்டில் உயிரடைந்த சம்பவம், மரித்து உயிரோடு எழுப்பப்பட்ட சம்பவம். உபசரித்த வீட்டில் உயிரடைந்த சம்பவம் கண்டுபிடிங்களா பார்க்கலாம். ரொம்ப எளிதான கேள்விதான். உபசரித்த வீட்டில் உயிரோடு எழுந்த சம்பவம்.
கண்டுபிடிச்சிங்களா? உபசரித்த வீட்டில் உயிரோடு எழுந்த சம்பவம். உபசரித்த வீட்டில் உயிரோடு எழுந்த சம்பவம். ஓகே, விடை என்பது எலியா சாரிபாத் விதவையினுடைய வீட்டுக்கு சென்று உபசரிக்கப்பட்டார். அங்கே அந்த விதவையினுடைய பிள்ளை மரணமடைகிறத பார்க்குறோம். அந்த பிள்ளையை உயிரோடு எழுப்பின இந்த எலியா. சரிங்களா? உபசரித்த வீட்டில் உயிரடைந்த சம்பவம். சரிங்களா? உபசரித்த அந்த விதவையின் வீட்டில் நடந்த இந்த அற்புதத்தை நாம் பார்க்கலாம். 1 ராஜாக்கள் 17 இருக்கு. ஓகே, அடுத்த ஏழாவது கேள்விக்கு நாம் செல்வோம். நம்பிக்கைக்கு அச்சாரம் இந்த மெய் சம்பவம். நம்பிக்கைக்கு அச்சாரம் இந்த மெய் சம்பவம். கண்டுபிடிங்க. நம்பிக்கைக்கு அச்சாரம் இந்த மெய் சம்பவம். நாம் நம்புகிற நம்பிக்கைக்கு அச்சாரம். வேதத்தில் அநேக அச்சாரங்கள் சொல்லப்பட்டாலும் இந்த அச்சாரம் உறுதியானது. நம்பிக்கைக்கு அச்சாரம் இது மெய் சம்பவம். கண்டுபிடிங்க பார்க்கலாம். நம்பிக்கைக்கு அச்சாரம் இது மெய் சம்பவம். ஓகே, விடை என்பது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதல். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்து உயிரோடு எழுந்த அந்த சம்பவம். நம்பிக்கைக்கு அச்சாரம் இந்த மெய் சம்பவம். ஓகே, எட்டாவது கேள்வி செல்வோம். புதைக்க போகும்போது முளைத்த சம்பவம். புதைக்க போகும்போது முளைத்த சம்பவம். வேதாகமத்தில் எங்கே படிக்கலாம்? புதைக்க போகும்போது முளைத்த சம்பவம் பழைய ஏற்பாட்டில். கண்டுபிடிங்க பார்க்கலாம். புதைக்க போகும்போது முளைத்த சம்பவம். இது ஒரு வித்தியாசமான முறையில் நடந்த ஒரு உயிரடைந்த அனுபவம். புதைக்க போகும்போது முளைத்த சம்பவம். கண்டுபிடிச்சிங்களா? புதைக்க போகும்போது முளைத்த சம்பவம். ஓகே, விடை என்பது எலிசாவின் கல்லறையில் பட்டு உயிரோடு எழுந்த அந்த பிரேதம். சரிங்களா? எலிசாவின் கல்லறையில் பட்டு உயிரோடு எழுந்த அந்த பிரேதம். மோவாபியரின் தண்டுகள் வந்து கொண்டிருக்க ஒரு பிரேதத்தை சுமந்து வருகிறார்கள். அது எலிசாவின் கல்லறையில் பட்டவுடனே அவன் உயிரோடு காலூன்றி எழுந்து நின்றான் என்று வேதாகமத்தில் வாசிக்கிறோம். ஓகே, எட்டாவது கேள்விக்கான விடை எலிசாவின் கல்லறையில் எலும்புகளின் மீது பட்டு உயிரோடு எழுந்த அந்த சம்பவம். ஒன்பதாவது கேள்வி, எல்லாம் போனதென்று நினைத்த போது எல்லாம் மாணவர் செய்தது. எல்லாம் போனதென்று நினைத்த போது எல்லாம் மாணவர் செய்தது. எல்லாம் போனதென்று நினைத்த போது எல்லாம் மாணவர் செய்தது. நம்ம நினச்சிருப்பாங்க எல்லாம் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஆண்டவர் செய்த காரியம் எல்லாம் போனதென்று நினைத்த போது எல்லாம் மாணவர் செய்தது.
ஓகே, இந்த கேள்விக்கான விடை என்பது நாயின் ஊர் விதவையின் மகனை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுப்பின சம்பவம். நீ அழாதே என்று சொல்லி அந்த விதவையின் மகனை உயிரோடு எழுப்பினதை நம்ம பார்க்குறோம். அவனை புதைக்கிறதுக்காக சுமந்து கொண்டு செல்லும் பொழுது நடந்த அற்புதம். ஓகே, கடைசி மற்றும் 10வது கேள்வி. இந்த தூக்கம் தூங்க போய் அந்த தூக்கத்துக்கு போனவன். இந்த தூக்கம் தூங்க போய் அந்த தூக்கத்துக்கு போனவன் யார் இவர்? உயிரோடு எழுப்பப்பட்ட நபர். இந்த தூக்கம் தூங்க போய் அந்த தூக்கம் போன நபர். ரொம்ப எளிதான கேள்விதான், புதிய ஏற்பாடு. இந்த தூக்கம் தூங்க போய் அந்த தூக்கம் போன நபர். ஓகே, விடை என்பது ஐத்திகு. ஐத்திகு பவுல் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது மூன்றாம் மத்தையிலிருந்து கீழே விழுந்ததாக நம்ம அப்போஸ்தலர் நடவடிக்கையில் படிக்கிறோம். அவர் ஜீவனை விட்டார். அங்கே பவுல் உயிரோடு எழுப்பின அனுபவத்தை நாம் பார்க்கலாம். சரிங்களா? இந்த நாளில் உயிரோடு எழுப்பப்பட்டவர்கள் என்ற தலைப்பின் கீழாக நாம் வேத வினாடி நிகழ்ச்சி நடத்தினோம். கலந்து கொண்ட யாவருக்கும் நன்றி. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.